Abarimidhavelan பார்க்கும் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க பிரகாஷ் ஜே. இன்னைக்கு நம்ம பேச போற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மள பல பேர் மனசுல ஓடிக்கிட்டு இருக்க ஒரு மிகப்பெரிய வலி. நான் தினமும் சாமி கும்பிட்றேன், வாரம் வாரம் கோயிலுக்கு போறேன், விரதம்லாம் இருக்கேன், ஆனா என் வாழ்க்கையில ஒரு இன்ச்சு கூட முன்னேற்றமே இல்லை, ஏன் அப்படின்ற விஷயம் பத்தி தான் பார்க்க போறோம். நீங்க கேட்கலாம், முருகன் மேல நான் எவ்வளவு பக்தியா இருந்தாலும் என் கடன் குறையவே இல்லை, என் வீட்டில் இருக்க சண்டை ஏன் நிற்கவே இல்லை, நான் ஆசைப்பட்ட வேலை ஏன் எனக்கு கிடைக்கல அப்படின்றது அப்படின்னு பல ஏன் ஒய் என்ற கேள்வி உங்களுக்குள்ள இருக்கலாம். பக்தின்றது ஒரு மேஜிக் கிடையாதுங்க, அது ஒரு சயின்ஸ். இந்த உண்மையை இன்னைக்கு நாம ஆழமா புரிஞ்சுக்க போறோம். இந்த வீடியோட முடிவுல உங்க வாழ்க்கை ஏன் இன்னும் நகராம இருக்குன்றதை பத்தி தெளிவா உங்களுக்கு பதில் கிடைக்கும். முதல்ல ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். பக்தின்றது ஒரு வண்டிக்கு ஊத்துற பெட்ரோல் மாதிரி, ஆனா செயல் ஆக்ஷன் அப்படின்ற ஒரு விஷயம்தான் அந்த வண்டியோட இன்ஜின். நிறைய பேர் என்ன பண்றாங்க பார்த்தீங்கன்னா, பெட்ரோல் பங்க்ல போய் நிக்கிற மாதிரி முருகன்கிட்ட போய் பக்தியும் பிரார்த்தனையுமா கொட்டுறாங்க. ஆனா அந்த வண்டியை ஸ்டார்ட் பண்ணி கியர் போட மாட்டேங்கிறாங்க. முருகன் கையில இருக்கிறது வேல். அந்த வேல் எதை குறிக்குது பார்த்தீங்கன்னா, கூர்மையான அறிவு, ஆழமான சிந்தனை, விசாலமான பார்வை. உங்க வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வந்ததுன்னா, முருகா இதை நீயே முடிச்சு கொடு அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடிட்டு உட்கார்ந்து இருக்கிறது அது பக்தி இல்லைங்க, அது சோம்பேறித்தனம். முருகன் உங்களுக்கு அறிவை கொடுத்திருக்கார். அந்த அறிவை பயன்படுத்தி அந்த தடையை நீங்க எப்படி உடைக்கணும்னு யோசிக்கணும். அவர் உங்களுக்கு வழிகாட்டுவார். ஆனா நடக்க வேண்டியது நீங்க தான். நீங்க ஒரு அடி எடுத்து வச்சா அவர் உங்களை 10 அடி தள்ளி விடுவார். ரெண்டாவது முக்கியமான காரணம் எமோஷனல் டிபெண்டன்ஸ். நம்மள பல பேர் கஷ்டம் வரும்போது மட்டும் முருகனை தேடுறோம். அப்போ நம்ம செய்யற ஒரு பக்தி அது பக்தி கிடையாதுங்க, அது ஒரு விதமான டீலிங். முருகா எனக்கு இதை செஞ்சு கொடு, நான் உனக்கு பாலாபிஷேகம் பண்றேன், இது ஒரு வியாபாரம். உண்மை என்னன்னா, பக்தின்றது முருகனை ஒரு மீட்பு குழுவா பாக்குறது இல்லை, அவர் உங்க வாழ்க்கையோட சிஇஓவா, அதாவது தலைமை நிர்வாக அதிகாரியா பாக்குறது தான். உங்க வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு சின்ன விஷயத்தையும் அவர்கிட்ட பகிர்ந்துக்கோங்க. ஆனா அவர்கிட்ட இருந்து தீர்வை மட்டும் எதிர்பார்க்காம, இந்த கஷ்டத்துல இருந்து நான் என்ன கத்துக்கணும் அப்படின்னு நீங்க கேளுங்க. நீங்க கத்துக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா போதும், அப்பவே உங்க வாழ்க்கை மூவ் ஆக ஆரம்பிச்சிடும். ஒரு இடத்துல நீர் தேங்கி நிக்குதுன்னா அங்க ஏதோ ஒரு அடைப்பு இருக்குதுன்னு அர்த்தம். உங்க வாழ்க்கையில அந்த அடைப்பு உங்களுடைய பயமா இருக்கலாம், இல்ல உங்களுடைய பழைய பழக்க வழக்கங்களா இருக்கலாம். ஸோ இன்னையிலிருந்து ஒரு சின்ன மாற்றம் செய்யுங்க. உங்க வேண்டுதலை மூட்டை கட்டி ஓரமா வையுங்க. முருகா, என் வாழ்க்கைய அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக என்ன தடையா இருக்குன்னு எனக்கு காட்டு, அதை உடைக்க எனக்கு தைரியத்தை கொடுன்னு கேளுங்க. நிச்சயமா சொல்றேன், அந்த மாற்றம் உங்களுக்குள்ள நடக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஒரு தெளிவை தந்திருக்கும் நான் நம்புறேன். உங்க வாழ்க்கையில எந்த விஷயம் ரொம்ப நாளா நகரவே இல்லைன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
அடுத்த வீடியோவில் முருகன் ஏன் சில நேரம் ரொம்ப அமைதியாக சைலண்டாக இருக்கார் அப்படின்ற ரகசியத்தை பற்றி நம்ம பேசலாம். இந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இதை கேட்டமைக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.